அம்மாவிடம் ஒரு பாவாடை இருந்தது. எப்பொழுது பார்த்தாலும் அம்மா அதற்கு நாடா போட்டபடியே இருப்பாள். அது சாதாரண நாடா அல்ல. அம்மா அசட்டையாக இருக்கும் சமயங்களில் பாவாடையின் மடிப்புக்குள் போய் ஒளிந்து கொள்ளும் அம்மா நாடாவை இன்னொரு முறை போடுவாள். இது அடிக்கடி நடக்கவே நாடாவில் நெடுகிலும் இருக்கிற மாதிரி ஒரு மடிப்பு ஊசியை அம்மா குத்தி வைத்து விடுவாள். நாடா உள்ளே போவதும் அம்மா மடிப்பு ஊசியை பிடித்து ஒரு நாக்கிலி புழு போல நீட்டியும் சுருக்கியும் அங்குலம் அங்குலமாக அது வெளியே இருப்பதும் வழக்கமாகிவிட்டது. வெகு காலம் கழித்த பிறகு எனக்கு ஒரு விஷயம் பிடிபட்டது. உண்மையில் அம்மாவிடம் இரண்டு பாவாடைகள் இருந்தன. அவை இரண்டும் தண்ணீரில் அடிக்கடி அலசி துவைக்கப்பட்டு வயோதிகம் அடைந்தவை. எல்லாம் ஒரே மாதிரி, ஒரே வயதில், ஒரே உயரத்தில், ஒரே பகுப்பில் இருக்கும். ஆனால் இரண்டு பாவாடைக்கும் அம்மாவிடம் இருந்து ஒரே நாடாதான். அதை தான் அடிக்கடி மாற்றி மாற்றி போட்டிருக்கிறாள். அம்மா கொஞ்சம் வசதியான குடும்பத்தில் இருந்து வந்தவள். கல்யாணமாகி வரும்போதே இரண்டு பாவாடைகளை புதிதாக தைத்து கொண்டு வந்திருந்தாள். நாடா போட்ட பாவாடை. எங்கள் கிராமத்து பெண்கள் பாவாடை கட்டும் வசதி இல்லாதவர்கள். ஒரு சிலர் கல்யாணம், திருவிழா போன்ற விசேஷங்களுக்கு கட்டுவதற்கு ஒரு பாவாடை மாத்திரம் வைத்திருப்பார்கள். மணியக்காரர் பெண் ஜாதியிடமும் அம்மாவிடமும் மாத்திரம் இரண்டு பாவாடைகள் இருந்ததாக பேச்சு அடிபடும். வீட்டிலும் வெளியிலும் அவர்கள் பாவாடை அணியும் தகுதி கொண்டவர்கள். அம்மாவின் முகத்தில் எப்பொழுது பார்த்தாலும் இந்த பாவாடை பெருமை தெரியும். என்னுடைய அப்பாவின் முகம் பின்னேரத்து வெயில் போல கதகதவென்று இருக்கும். குடிப்பழக்கமோ பீடி சுருட்டு பழக்கமோ சீட்டாடும் பழக்கமோ அவரிடம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வேலைக்கு போகும் பழக்கம் கூட கிடையாது. அம்மாவுக்கு வாழ்க்கைப்பட்ட நாளிலிருந்து அவர் மறு வார்த்தை பேசி நான் பார்த்ததில்லை. அற்புதமான சாது, கைரேகை பார்ப்பதில் நிபுணர். அவரை பார்ப்பதற்காக வெளியூரிலிருந்து கூட ஆட்கள் வருவார்கள். சப்பனக்கால் கட்டிக்கொண்டு வெகு நேரமாக அந்த அந்நிய கைகளை பிடித்து கொண்டிருப்பார். அவருடைய வியாக்கியானங்களுக்கு சம்பாவனை கிடைத்து நான் பார்த்ததே இல்லை. அம்மாவின் வயலிலிருந்து வரும் நெல்லு மூட்டைகளும் தேங்காயையும் வாழை குலையையும் வைத்துதான் அவள் சமாளித்தாள் என்று நினைத்தேன். அந்த காலங்களில் என் கண்களுக்கு தெரியாமல் வறுமையை மறைப்பதில் அம்மா மிகவும் சிரமப்பட்டாள். மனிதர்களிடம் சாதாரணமாக காணப்படாத ஓர் ஒயிலுடன் அம்மா கிணற்றுக்கடியில் மூழ்கிவிட்டு நடந்து வருவாள். அவள் கடந்த பிறகும் அவளுடைய வாசனை அங்கே நிற்கும். பிஞ்சாகும் வாய்ப்பை இழந்த கொய்யாப்பூக்கள் வழிநெடுகிலும் கிடக்கும். அம்மாவின் கால்களில் அவை ஒட்டி கொள்ளும். தோள்களில் வழிந்த நீண்ட கேசத்தில் தண்ணீர் சொட்டும். அவள் நடந்து போன தடத்தில் சற்று நேரம் காற்று மினுமினுக்கும்.
அப்படியே போய் கொடியில் பாவாடையை உதறிவிட்டு காய போடுவாள். இது தினசரி நடக்கும். பின்னால் நடக்கப் போகும் ஒரு சம்பவத்திலிருந்து அம்மாவுக்கு இந்த பாவாடை எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு தெரிய வரும். இது அந்தஸ்துக்கு அறிகுறி. அவளுடைய பிறந்த வீட்டுச் செல்வச் செழிப்பு தீர்ந்து கொண்டு வந்தது. இந்த பாவாடை போனால் இன்னொன்று கிடைப்பது தூரமான நம்பிக்கை என்கின்ற நிலையில் அம்மா இதை உயிரிலும் மேலாக நேசித்தாள். அம்மாவின் கண்களில் முடிவு பெறாத அழுகல்கள் நிறைந்து கிடக்கும். அவள் சிரிக்கும்போது அது முற்றிலும் மாறிவிடும். அவளுடைய சிரிப்பு தனியாக எடுத்து வைத்த சாமி படையல் போல சந்தோஷம் பொங்கி வெளிப்படும். முன்னெச்சரிக்கை இல்லாமல் வந்ததினால் அது பெரிதாக நான் கேட்கக்கூடிய விதமாக இருக்கும். தான் சிரித்து சிந்திய அழகு யார் கண்ணிலும் பட்டுவிடப் போகிறது என்பது போல அந்த சிரிப்பை திரும்பி வாங்க அவசரப்படுவாள். கலகலவென்று ஒரு பள்ளி மாணவி போல வெடித்து சிரித்துவிட்டு சில வினாடிகளில் ஏதோ பாரதூரமாக குற்றம் செய்தது போல வாயை பொத்திக் கொள்வாள். சீதனமாக கொண்டு வந்த ஒரு மரப்பெட்டி அம்மாவிடம் இருந்தது. அதை சீனப்பெட்டி என்று அழைப்பார்கள். சீன அரசர்களும் அரசிகளும் சேடிகளுமாக அதன் முகப்பை அலங்கரித்தார்கள். சில விசேஷமான தினங்களில் மாத்திரம் அந்த பெட்டியை ஆராய்வாள். அவள் கொண்டு வந்த திரவியம் எல்லாம் அதற்குள் தான். முன்பு திறந்த நாளில் இருந்து பாதுகாக்கப்பட்ட நகைகளும் உத்தரீயத்தையும் வெள்ளி கொலுசையும் பல மணி நேரம் கைகளில் எடுத்து பார்த்தபடியே இருப்பாள். உத்தரீயத்தை நான் தொடவும் கழுத்திலே போட்டு பார்க்கவும் அனுமதிப்பாள். பெட்டி நகைகள் வர வர குறைந்து கொண்டு வந்தது அப்பட்டமாக தெரியும். அதன் முன் இருக்கும் நேரங்களில் அம்மாவின் முகத்தை ஒரு மேகம் வந்து மறைத்துவிடும். அம்மா எந்த நேரம் என்ன செய்வாள் என்று சொல்ல முடியாது. சின்ன வயதிலிருந்த போது என்னதான் சாப்பிடாவிட்டாலும் என்னுடைய உடம்பு நோஞ்சான் உடம்பு. பக்கத்து வீட்டு கனகமக்காதான் மகன் கொழு கொழுவென்று இருப்பான். அவன் எப்போது வந்து விளையாடினாலும் கடைசியில் என்னை அடித்த பிறகுதான் விளையாட்டு ஓடியும். அம்மா வந்து அவனை பேசி அனுப்புவதுதான் வழக்கம் என்று அப்படிதான். விவகாரம் பெரிதாக ஒன்றுமில்லை. என் அப்பாவின் பெயரை அவன் மறந்துவிட்டதில் ஆரம்பித்தது. என்னை அடித்து விட்டான். நான் பதிலுக்கு அவனை தூமையன் என்று ஏசினேன். அப்போதுதான் அது நடந்தது. கலிவரின் பயணங்களில் வரும் ஒரு இராட்சச பறவை போல அம்மா எங்கிருந்துதான் பறந்து வந்தாலோ தெரியாது. வழக்கத்திற்கு விரோதமாக அவள் விரட்டாமல் என் சொண்டில் விரல்களை சுண்டிவிட்டாள். இப்படி இனிமேல் சொல்வியா என்று திருப்பி திருப்பி கேட்டு பூவரசம் கேயாமல் அடித்தாள். எனக்கு வலி தாங்க முடியவில்லை. முதன் முறையாக அம்மாவிடம் எனக்கு கோபம் ஏற்பட்டது. மூச்சுக்காற்று போன திசையில் நடந்து போனேன். என் உடம்பிலே அங்கங்கே பொன்னிறமான கொப்பளங்கள் கிளம்பியிருந்தன. சாயந்தர வெயிலேயே அவை மினுமினுத்தன. கிலுவை மரங்கக் கிளையில் ஒரு தவளை தொண்டையை உப்பி உப்பி சுருக்கியது. உலகத்துக் காற்றை எல்லாம் எப்படியும் விழுங்கிவிட வேண்டும் என்று ஆயத்தம் செய்வது போல கால்களை அகட்டி உட்கார்ந்திருந்தது. என்னை பார்த்ததும் தன் பின்பாதியை எனக்கு காட்டி தனது அதிருப்தியை தெரிவித்தது. என் நட்பை அது பொருட்படுத்தவில்லை. இவ்வளவு காலமும் அம்மாவை ஒரு சிறந்த தாயாக வளர்த்திருந்தேன். அம்மாவின் சிந்தனை சத்தம் எனக்கு துல்லியமாக கேட்கும். என் கொப்பளங்களை பெரிதாக்கினால் அம்மாவின் யோசிப்புகள் என் பக்கம் திரும்பக்கூடும் என்று நம்பினேன். அம்மாவின் பக்கவாட்டு முகத்தையும் மேல் உதடுகளில் வெண்டைக்காய் மயிர் போல வளர்ந்திருக்கும் ரோமத்தையும் தடவ வேண்டும் போல்பட்டது. சூரிய வெளிச்சத்தை காற்று அடித்துத் தள்ளும் வரை என் கால்கள் வீட்டு பக்கம் திரும்பவே இல்லை. கண்களை மூடிக்கொண்டு இரவு நேர ஒளிகளை இனம் கண்டுபிடிப்பது எனக்கு விருப்பமானது. எங்கள் வீட்டில் நாங்களும் எலிகளும் குடியிருந்தோம். எங்கள் உணவு முடிந்த பிறகு எலிகள் சாப்பாட்டு நேரம் ஆரம்பிக்கும். எங்கள் பசிக்கு எப்படியோ தவறிய உணவுகளை அவை சுத்தமாக உண்ணும். அம்மா மெதுவாக வந்து கன்னத்தில் காய்ந்து போன கண்ணீரை தடவி பரவி பார்ப்பாள். அம்மா என்னை கட்டிப்பிடித்தால் ஒரு ஒரு சின்ன இடைவெளி விட்டாலும் அது பெரிய அபராதம் ஆகிவிடும் என்பது போல என்னை இறுக்கியபடி விம்மினாள். பகல் முழுக்க காய்ந்த பாவாடையிலும் சேலையும் சூரியன் கொஞ்சம் மீதம் இருந்தது. மூச்சுவிட எனக்கு கஷ்டமாயிருந்தது. என்றாலும் அது உவப்பாகி அந்த அறை முழுக்க பரவச அணுக்கள் நிறைந்தன. அம்மாவுக்கு இருந்த முக்கியமான கவலைகளில் ஒன்று என்னை பற்றியது. எங்கள் வாழ்க்கை அம்மாவின் சம்மதம் இல்லாமல் முட்டுப்பட்டதாக மாறியிருந்தது. அதை என்னிடமிருந்து மறைப்பதில் அதுதான் கஷ்டம். அம்மாவின் தங்கை என் சின்னம்மா நல்ல இடத்தில் வாய்க்கப்பட்டு இருந்தாள். அங்கே போகும்போதுதான் எனக்கு சோதனை ஏற்படும். நாங்களும் வசதியான குடும்பத்தில் இருந்து வருகிறோம் என்ற பிரமையை கொடுப்பதற்கு நாங்கள் பழக்கப்பட்டிருந்தேன். சின்னம்மாவிடம் பல பார்வைகள் இருந்தன. பூச்சிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு பார்வையை எனக்காக வைத்திருந்தாள். ஒரு நாள் வயதான வேர்வை அவளிடமிருந்து வீசும். மெலிந்தும் நெடுப்பாகவும் இருப்பாள். ஏதோ அவசரமாக சொல்ல வந்து மறந்துவிட்டது போல் வாய் அவள் போடும் ரவிக்கைகள் அவள் தோள்களில் சறுக்கியபடியே இருக்கும். அங்கே போகும் போதெல்லாம் அவள் உடுத்தியிருக்கும் சேலையின் சரிகையும் தங்க வளையல்களும் எங்கள் வறுமையை இன்னும் பிரகாசப்படுத்துவது போல எனக்கு தோன்றும். அவர்களிடம் முட்டை வடிவ நிலை கண்ணாடி இருந்தது. நடுவிலே ஒன்றும் வள்ளி தெய்வானை போல பக்கத்திலே இரண்டுமாக. சின்னம்மா தன் முகத்தையும் முதுகையும் கன்னத்தையும் காதையும் ஒரே சமயத்தில் பார்க்கக்கூடிய விதமாக மீளாத ஆச்சரியத்தை எனக்கு ஊட்டுவதாக அது படைக்கப்பட்டிருந்தது. அன்று துணியினால் மூடி என் பரிசோதனைக்கு அப்பாற்பட்டு கிடந்தது. சின்னம்மா வீட்டில் கதிரை இருந்தது. அவள் தன் பனங்காய் பணியாரத்தில் பங்குனி மாதத்தின் ருசி தெரிந்தது. கிளாஸ் விளிம்புகளில் விடாது இளையான்கள் மொய்த்தன. கால்கள் எட்டாத கதிரையில் இருந்து கொண்டு இரண்டு கைகளாலும் கிளாஸை பிடித்து அப்போது பிரபலமான சுப்பிரமணியம் சோடாவை குடிக்கும்போது வழிச்சு துடைச்சு குடிக்கக்கூடாது என்று அம்மா பலமுறை எச்சரித்தது ஞாபகத்துக்கு வரும்.
அம்மாவின் கண் பாஷை அடிக்கடி என் பக்கம் கடுமையாக திரும்பும். சோடாவை குடிப்பதும் அளவு பார்ப்பதும் மீதம் வைப்பதும் மனது அவஸ்தைப்படும். மிச்சம் விட வேண்டும் என்ற ஏக்கத்தில் சோடா குடிக்கும் அந்த அற்புதமான சந்தோஷத்தையும் அற்பமாக்கிவிடும். கடைசியில் உயிரை விடுவது போல இளையான் மூத்திரம் அளவுக்கு ஒரு சொட்டு பானத்தை நான் கிளாஸில் மிச்சம் விடுவேன். வழக்கமாக என் கால்களை தொட்டு கொண்டு வரும் ரோடு அன்று என் ஸ்பரிசத்தை மறுத்துவிட்டது. அப்படியும் வீடு வந்து சேரும் வரைக்கும் அந்த நினைவு அகலவில்லை. அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் மிச்சம் விட்டுவிடுவோமோ என்று மட்டும் எனது மனது போட்டுக்கொண்டே அடித்து கொண்டே இருந்தது. என்னுடைய கால்கள் சிலந்தியின் கால்கள் போல மெலிந்தும் அகன்றும் பல திசைகளில் ஒரே சமயத்தில் போகும் வல்லமையும் கொண்டு இருக்கின்றன என்று அம்மா அடிக்கடி சொல்வாள். என்னை எப்படியும் தேற்றிவிட வேண்டும் என்று அவள் ஆலோசித்த காலங்களில்தான் என் வாழ்க்கையில் ஒரு முசுட்டை மரம் வந்து குறுக்கிட்டது. இது எங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, பக்கத்து அன்னமாக்கா வீட்டிலிருந்து தன் சதிதானத்தை என் மீது காட்டியது. அன்னமாக்கா படிக்காத தேவாரம் இல்லை, பிடிக்காத விரதம் இல்லை. ஆனாலும் வாடமல்லிகை போல அவளுக்கு வாடாத உடம்பு. கந்த சஷ்டி விரதத்தின் போது ஆறு நாட்களும் இரவு மந்திரம் பாலும் பழமும் சாப்பிடுவதாக சொல்லுவாள். ஆனால் பழம் என்றால் ஒரு முழு பலாப்பழம் என்ற விஷயம் என்னிடமிருந்து மறைக்கப்பட்டிருந்தது. இந்த அன்னமாக்கா தயவால் அம்மா அடிக்கடி முசுட்டை இலை வரை வைப்பாள். அடிமட்டம் வைத்து அளந்தது போல இலையை சின்ன சின்ன சைஸில் வெட்டி தேங்காய் போட்டு அரை அவியல் அவித்து உப்பு வெங்காயம் மிளகாய் என்று அளவாக கறி கூட்டி வெகுநேரம் படாப்பட்டு அம்மா சமையல் செய்வாள். அதனுடைய ருசி வேப்பங்காய்க்கும் குறுக்கம்பட்டிக்கும் இடையே ஒரு சுவையாக இருக்கும். உலகத்து சிறுவர்கள் எல்லாம் பழித்தீர்ப்பதற்காக ஒரு தீர்க்கதரிசியினால் கண்டுபிடிக்கப்பட்ட வரையது. வரை முழுக்க சாப்பிட வேண்டும் என்று நான் நிர்பந்திக்கப்படுவேன். என்னை ஊக்குவிப்பதற்காக அம்மா அகப்பையின் தலையை பிடித்து அடிக்காம்பை கண்முன்னே காட்டி கொண்டிருப்பாள். சோற்றின் நடுவே முசுட்டை இலையும் தன் தொழிலை செய்ய காத்து கொண்டிருக்கும். எண்ணி நாற்பது நாட்கள் சாப்பிட்டால் நோஞ்சான் உடம்பு தேறி தேகம் பொன்னிறமாகிவிடும் என்று பலமான நம்பிக்கை தருவாள். அந்த அகப்பையும் எனக்கு முன்னால் தலைகீழாக படம் பிடித்த பாம்பு போல ஆடிக்கொண்டிருக்கும். சோற்றை உருட்டி அதன் நடுவில் வரையை மறைத்து வைத்து விழுங்குவேன். அப்படியும் நாக்கை ஏமாற்ற முடியவில்லை. அந்த ருசி பல வருடங்களாக என் நாக்கில் வசித்தது. முசுட்டை வரை எனக்கு எதிரி என்றால் அதிலும் மோசமான ஒரு எதிரி அம்மா தினமும் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த எதிரியை சப்ளை பண்ணியதும் இந்த அன்னம்மாக்கா தான். இதை வளர்த்த மாடு மிகவும் சுதந்திர புத்தி கொண்டது. கொஞ்சம் அசந்தாலும் எங்கள் வீடு வளவுக்கு புகுந்துவிடும். உடலை வருத்தி அம்மா போட்ட கீரை பாத்தியை சூரனுடைய தலை போல முளைக்க முளைக்க இந்த மாடுதான் சாப்பிட்டு கொண்டு வந்தது. இந்த மாட்டின் ஆக்கியினால் யார் வந்து கேட்டை திறக்கும் சத்தம் கேட்டாலும் பாடலை இறுக்கி சத்துங்கோ என்று அம்மா உள்ளே இருந்தபடியே எட்டி கூட பார்க்காமல் சத்தம் கொடுப்பாள். இந்த மாடும் பொறுமையாக மனிதர்களின் அஜாக்கிரதையில் நம்பிக்கை வைத்து காத்திருக்கும். அம்மா அருமை அருமையாக வளர்த்த கீரை தகதகவென்று வளர்ந்து வயதுக்கு வரும் சமயம் ஒரு முறை மாடு புகுந்து விட்டது. கீரை பாத்தியை துவம்சம் செய்தது. கீரையை கொத்து கொத்தாக யூத்து மண்ணை உதறி உதறி சாப்பிட்டு முடித்தது. கீரை பாத்தி வெறும் துவக்கம்தான். அதை முடித்துவிட்டு பிரதான சாப்பாட்டை நிறைவேற்றும் நோக்கத்தோடு திரும்பியது. சூரியனால் பழுப்பேறி போய் கீரையோரம் கிடந்து நுரை வராத சோப்பினால் கழுவி துவைத்து உலர்த்தப்பட்டு நாவுக்கு தோணாத உஷ்ணத்தில் மொரமொரவென்று ஆசை காட்டிக்கொண்டு நாடாவில்லாமல் கிடந்தது அம்மாவின் பாவாடை. அந்த மாடு கடிகார முள் சுழலும் திசையில் சுழன்று எட்டி ஒரு வாய் வைத்தது. கரையோர பகுதிகளை முடித்துவிட்டு தொடைக்கு பகுதி வரும்போது தான் அம்மா கண்டாள். மெய்யெழுத்துக்கள் எல்லாவற்றையும் உதறிவிட்டு உயிரெழுத்துக்களால் மட்டும் ஆன ஒரு ஒலியை அவள் கண்டம் போது எழுப்பியது. மூச்சிறைத்து தெறித்த பிறகுதான் ஐயோ என்ற பாவாடை என்று பயந்து வந்து உருவினாள். மாடு விடவில்லை. அம்மா இழுக்க அதுவும் இழுத்தது. இழுத்தபடியே பாடலையை நோக்கி ஓடியது. அம்மா முழங்கால் அரை இழுபட்டாள். பாடலையை கடக்கும்போது மாடு பாவாடையை போட்டு விட்டது. பாவாடை நிலத்திலே பிரம்பியபடி அம்மா குதித்திருந்தாள். தொடையும் தொடை சார்ந்த இடத்திலும் ஒரு குழந்தை புகுந்து போகும் அளவுக்கு பெரிய ஓட்டை. வெகு நேரம் அதை பார்த்தபடியே இருந்தாள். அவளுடைய வாய் தூமையன் தூமையன் என்று சொல்லி முணுமுணுத்தது. கண்ணிலே இருந்து உருண்டு இறங்கிய ஒரு கண்ணீர் கீழே போக தைரியமின்றி கன்னத்தின் நடுவே நின்றுவிட்டது. அந்த சம்பவத்திலிருந்து பிறகு எனக்கு அந்த வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்தது போலப்பட்டது. அம்மா மூசி மூசி பாவாடையை இழுத்தபடி நின்ற காட்சி என் மனதை விட்டு அகலவே இல்லை. எங்கள் சிறிய கிராமத்தில் ஒரு பாவாடை மட்டுமே வைத்திருக்கும் ஏழை பெண்களில் ஒருத்தியான அம்மா கீழே இறக்கப்பட்டு விட்டாள். இப்பொழுதும் நினைத்து பார்க்கிறேன். அதற்கு பிறகு அம்மா பள்ளி மாணவி போல கலகலவென்று வெடித்து சிரித்தது எனக்கு ஞாபகத்தில் இல்லை. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு கதையும் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.